Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதே ரெண்டே நாளில் பார்த்தீங்கன்னா வாடி போயிடும், இல்லைனா அழுகி போயிடும். நான் சொல்ல போகிற இந்த சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 3 வாரம் ஆனாலும் கொஞ்சம் கூட வாடி போகாது, காஞ்சு போகாதுங்க. புதினா, கொத்தமல்லி எல்லாம் எப்போவுமே வாடி போகாமல் இருக்கிறதுக்கு சில கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் கொத்தமல்லியோட வேர் பகுதியை சில பேர் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவாங்க. அது மாதிரி பண்ணாமல் ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. கொத்தமல்லியோட வேர் அந்த பவுலில் இருக்க தண்ணியில் படுற மாதிரி உள்ளே வச்சு நல்லா அமுக்கி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 வாரம் ஆனாலும் கொத்தமல்லி வந்து வாடி போகாது, அழுகியும் போகாதுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி மாதிரியே புதினாவும் சீக்கிரமாக அழுகி போயிடுங்க. அதனால் புதினா வாங்கின உடனே ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிடுங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் அதோட தண்டுலேருந்து புதினா இலைகளை ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் வச்சுருங்க. டிஃபன் பாக்ஸ் மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா இந்த மாதிரி வெட் டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் 1 வீக் வரையும் இந்த புதினா வந்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. கருவேப்பிலை காஞ்சி போகாமல் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சமையலில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை வந்து டே பை டே நமக்கு வந்து காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐஸ் ட்ரே இல்லைனா இந்த மாதிரி முட்டை ட்ரே இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு ட்ரேலையும் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை இலைகளை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா சீல் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு மேலே கூட நீங்கள் அந்த கருவேப்பிலையை வச்சு யூஸ் பண்ணலாம். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. டெய்லி சாம்பார் வைக்கும்போது இந்த வெங்காயத்தை உரிக்கிறதுக்கே ரொம்பவே நேரம் செலவாகுங்க. அதுவும் நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சோம்னா ரொம்பவே டைம் எடுக்கும். இனிமேல் வெங்காயத்தை கையிலேயே உரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் சொல்ல போகிற இந்த சின்ன ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 1 கிலோ வெங்காயம்னாலும் நம்ம அசால்ட்டாக வந்து உரித்து முடிச்சிடலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணியை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. வெங்காயம் 2 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் அதோட தோலை எடுத்து பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு தன்னால் உறிஞ்சி வருங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம உரிக்கும் போது எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் நம்ம அசால்ட்டாக வந்து உரித்து முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எலும்புச்சம்பழம் நம்ம எப்பவும் யூஸ் பண்ணிவிட்டு அதோட பாதி பகுதியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அதனால் அது அழுகி போயிடும், இல்லைனா காஞ்சி போயிருங்க. மறுபடியும் அதை நம்ம யூஸ் பண்ணவே முடியாது.
இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாதி எலும்புச்சம்பழத்தை ஒன்றா சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். அழுகி போகாது, காஞ்சு போகாது. நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கேரட் நம்ம வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணாமல் அதிக நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கும் போது இந்த மாதிரி காஞ்சு போயிடும், இல்லைன்னா அழுகி போயிடுங்க. கேரட் வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு கேரட் வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. வாங்கிட்டு வந்த கேரட்டை அந்த தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு 1 வீக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி கிலோ கணக்கில் வாங்கி வச்சாலும் அழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. தக்காளி வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா ரொம்ப வாரத்துக்கு தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் எவ்வளோ கிலோ வேணாலும் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.